TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388. உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமைகள் பேராசிரியர் மதிவாணன் ஐயா மற்றும் தமிழ் ஆய்வாளர் தாமரை செல்வி அம்மா அவர்கள். வணக்கம் ஐயா. இந்த சிந்துவெளி குறியீடுகளை அது முழுக்க முழுக்க தமிழ் என்று நிறுவி 30 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஆய்வுகளை அப்பா மேற்கொண்டு உலக அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது இன்னும் எப்படி போய் மக்களை சென்றடைய வேண்டும், அதற்கான முயற்சிகள் நம்ம என்னென்ன இப்போ செய்யணும், இந்த தலைமுறை செய்யணும் அப்படிங்கிறத நினைக்கிறீங்க?
முதல்ல ஒவ்வொரு தமிழருக்கும் தன் வரலாறு பற்றிய எண்ணம் இருந்தால் இந்த ஆய்வுகள், இந்த தமிழை பற்றிய எழுத்து, சிந்துவெளி பண்பாடு என்பதெல்லாம் ஒரு புதிய கற்பிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்காது. ஒவ்வொருவருக்கும் வரலாறு தெரிய வேண்டும். தன் வரலாறு, தான் யார், எந்த இடத்திலிருந்து நாம் வந்தோம், நம்முடைய பண்பாடு என்ன, நம்மளுடைய தொழிற்திறம் என்ன, நமது முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற ஒரு வரலாறு என்பது இருக்கிறது. அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தேடல் இருக்கும் பொழுது இதை கற்பிக்க வேண்டிய நமக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்துக்க வேண்டிய தேவையில்லாது போகிறது. ஆனால் முயற்சியோ ஆர்வமோ இல்லாத இடத்துதான் இவற்றை வலிந்து ஒருத்தருக்கு கற்பிக்கவோ இல்லை தேடி அறிய விரும்பாத இடத்து செய்திகளை அளிக்க இயலாதும் போகிறது. இந்த சிந்துவெளி எழுத்து என்பது ஏதோ வட இந்தியர்களுக்கானது, இல்லது வடக்கு நாடுகளை சேர்ந்து அங்கிருந்து மற்றவர்களால் கொண்டு வரப்பட்டு ஏதோ எழுதப்பட்ட அதை தொடர்ந்தது, அல்லது எகிப்து நாகரிகம், சுமேரிய நாகரிகம் போன்ற இடுகுறி எழுத்துக்களால் உருவாக்கப்பட்டது என்ற ஒரு கருத்து ஆய்வாளர்களிடம் நிலவுகிறது. ஆனால் என் தந்தையார் அவர்கள் தமிழின் எழுத்து முறைமையை, எழுத்து இலக்கணங்களை முழுமையாக கற்றிருந்தமையால் தமிழ் இலக்கணத்தை, தொல்காப்பியத்தையும் அது தொடர்ந்து இந்திய மொழிகளின் இலக்கண அமைப்பையும் நன்கு உணர்ந்திருந்தமையால் இந்திய மொழிகளின் எழுத்து முறைமை எவ்வாறு அமைந்துள்ளது, அதனுடைய கட்டமைப்பு, the very basic of the vowel and consonants and the writing system, இதை நன்கு உணர்ந்திருந்தமையால் அந்த கட்டமைப்புக்குள்தான் சிந்துவெளி எழுத்து குறியீடுகளும் இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு மன எண்ணத்தோடு முதலில் ஆய்வுகளை தொடங்கினார். அப்படி தொடங்கும்போது ஒரு தமிழின் சொற்கள் பகுதி விகுதி என்ற கட்டமைப்பினுடைய நடுவில் இடைச்சொல் வரும். அந்த அமைப்பில் அந்த சொற்கள் அமைந்திருக்கிறதா என்றால் ஒரு சொல்லை படிக்க முயலும் போது ஆண்பால் என்றால் அன் விகுதி வரும், பெண் என்றால் அள் விகுதி வரும், அர் விகுதி வரும். அதுபோல சொற்களின் அமைப்பில் முன் எழுத்துக்கள் பின்னெழுத்துக்கள் எவை எவை வரும் என்ற கட்டமைப்பின்படி அந்த எழுத்துக்களை பகுத்தும் பிரித்தும் உணர்ந்து அவற்றை அட்டவணைப்படுத்தி படித்து பார்த்தார். அப்படி படிக்கும்போது நமது சிந்துவெளி எழுத்து குறியீடுகளில் ஒரே வடிவான அன்ஈறு வருவதை முறையாக தொகுத்து அவற்றை வரிசைப்படுத்தி கொண்டார். அப்படி வரிசைப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு முன்னெழுத்து பகுதி விகுதி முன் உறுப்புகளுக்கான முன் எழுத்துக்களுக்கான எழுத்து ஒலிப்புகளை கொடுத்து முறையாக அவற்றை அட்டவணைப்படுத்தி ஒன்று சேர்த்து படித்து பார்த்தபோது அந்த இப்போ சாத்தன் என்கிற ஒரு சொல்லியிருக்கிறார் என்றால் சாத் இத் தன், இதுதான் நம்மளுடைய எழுத்து அமைப்பு. அந்த எழுத்து அமைப்பின்படி சா இத் இத் த இன் அன் அப்படிங்கிறதுக்கு தனியான ஒரு அவர்கள் எழுத்து கூட்டெழுத்து ஒலிப்பையும் வைத்திருந்தார்கள், தனித்த எழுத்து வடிவத்தையும் வைத்திருந்தார்கள். இந்த சிந்துவெளி எழுத்தின் எழுத்தமைப்பானது தமிழின் அடிப்படை கட்டமைப்பை கொண்டு இலங்குவதையும் அவை நெடுங்கணக்கின் அமைப்பில் அமைந்திருப்பதையும் அவர் தெளிவாக தன்னுடைய நூல்களில் அமைத்து காட்டியிருக்கிறார், தெளிவாக விளக்கியிருக்கிறார். அதை அட்டவணையின் மூலம் எந்தெந்த எழுத்துகள் எந்தெந்த அமைப்பில் வடிவத்தில் எழுதப்பட்டுள்ளன, அது எவ்வாறு வேறுபடுகிறது, ஒரே எழுத்து வெவ்வேறு எழுத்து குறியீடுகளாகவும் எவ்வாறு அமைந்தது. ஃபஸ்ட்டு பிக்டோகிராஃபாக எழுதப்பட்ட எழுத்தின் வளர்ச்சி நிலைதான் அடுத்த குறியீடாகிறது. அந்த குறியீடுகளிலிருந்து தான் வளர்ந்து எழுத்தாகிறது, தனித்த எழுத்து உறுப்புகள் உருவாகி இருக்கின்றன என்பதை என் தந்தையார் தன்னுடைய நூல்களில் மிக தெளிவாக விளக்கிறார். படிப்பவர்கள் ஆர்வத்தோடு, வெறும் முதல்நிலை தொடக்க ஆர்வத்தோடு நீங்கள் கவனித்தாலே இந்த எழுத்துக்கள் மிக எளிதாக புலப்படும். இன்று நம்முடைய எழுத்து முடிவுகள் 5 கட்டங்களை கடந்து வந்துள்ளன. அந்த கடந்து வந்தது எழுத்துக்கள் எல்லாம் சுழித்து எழுதப்பட்டன, விழித்தும் மேலும் அதனுடைய பல எழுத்து கைவடிவின் தாக்கத்தால் எழுதுவோரின் மனப்பாங்குக்கேற்ப அவங்க எழுத்துக்களின் வடிவம் மாறிக்கொண்டே வந்திருக்கிறது ஒவ்வொரு காலந்தோறும். ஆனால் முதல் தொடக்க நிலையில் மிக எளிமையான கோடு வளைவுகளால் மட்டும்தான் சிந்துவெளி எழுத்துக்கள் உருவாக்கப்பட்டது, மிக நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்டுள்ளன.
அந்த வகையில் சிந்துவெளி எழுத்தின் எழுத்து அமைப்பு மிக எளிமையானது, தொல்காப்பிய கட்டமைப்புள் அடங்கியது. நெடுங்கற்கு வரிசையிலே தான் எழுத்து ஒலிப்புகள் அடங்கியுள்ளன. இது படிப்போருக்கு நன்கு விளங்கும். மிக எளிதாக இன்றைய எழுத்து வடி தமிழ் எழுத்தை விட அன்றைய சிந்துவெளி எழுத்து என்பது இடைக்கழக எழுத்து தான். அது ஒன்றும் புதியதாக சிந்துவெளியினால் கண்டுபிடிக்கப்பட்ட எழுத்தல்ல. குமரிக்கண்டத்திலிருந்து பரவி வட இந்தியாவில் பரவி வாழ்ந்தவர்களின் எழுத்து என்பதால் இந்த குமரிக்கண்டத்திலிருந்து பரவிய மக்கள் அவர்கள் சென்றவிடமெல்லாம் இந்த எழுத்துக்களை தங்கள் வந்த வழிதோறும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதுக்கான நமக்கான எழுத்து பொறிப்புகள் எல்லாவிடத்திலும் கிடைத்திருக்கின்றன. பானை ஓடுகளாக மற்ற எழுத்து வடிவங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே தான் சிந்துவெளியிலும் கையாளப்பட்டிருக்கிறது. அந்த பழமை வடிவம் முற்காலத்தில் முதல் தொடக்க நிலையில் நமது தென்னகத்தில் இருந்ததால் தென்னகத்து மக்களிடமும் சிந்துவெளி எழுத்து பொறிப்புகள் பல இடங்களில் பாறை ஓவியங்களாகவும் பாறை பொறிப்புகளாகவும் பாறைகளின் பொறிப்புகளாகவும் நிறைய இடங்களில் நமக்கு கிடைத்து வருகின்றன. வெளிநாடுகளும் பல்வேறு இடங்களில் நமக்கு கிடைத்துள்ளன. இதில் மிக புதுமை என்னவென்றால், இன்று இடியோகிராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எழுத்தை வந்து ஸ்கிரிப்டாக ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு தனியாக ஒரு சிக்னேச்சர் வடிவம் இருக்கும். இப்போ டிவிஎஸ்னால் அதுக்கு ஒரு வடிவம் இருக்குது, இந்தியன் பேங்க்னா அதுக்கு ஒரு இது இருக்குது, எம்பளம் லோகோ மாதிரி இருக்குது.
இந்த லட்சணை லோகோ மாதிரி.
அதே மாதிரி அந்த காலத்தில் சிந்துவெளி எழுத்தில் வணிகர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வடிவத்தில் ஒரு சாத்தனுடைய அவனுடைய தொழிலுக்கான சொல் வடிவம் சாய்ங்கிற எழுத்திலே இல்லை மற்றொரு வடிவத்திலும் இணைத்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புதுமை இன்று புதுமையாக பயன்படுத்தப்படுவதாக கருதப்படுகிற இடியோகிராம், இந்த குறியீட்டு வடிவம் அன்றே தமிழர்களால் கை கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த அவர்கள் எந்த அளவுக்கு தொழில்துறையிலும் கலைத்துறையிலும் மிக முன்னேறுகள் தேர்ந்த அறிவுடையவர்களாக விளங்கியார்கள் என்பதை இந்த எழுத்துக்குறி தமிழின் எழுத்துக்குறியீடுகள் விளக்கும். தமிழரின் எழுத்து வரலாறு என்று எழுதப்படும் போது தமிழின் இரண்டாம் கழக இடைக்கழக எழுத்துதான் சிந்துவெளி குறியீடு என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சிந்துவெளியில் புதிதாக உருவான தமிழர் எழுத்தல்ல, குமரி கண்டத்திலிருந்து பரவியதுதான். இன்று தமிழகத்திலிருந்து ஏதோ ஒரு புதிய கிபி 5ஆம் நூற்றாண்டு அல்லது 8ஆம் நூற்றாண்டில் சமணர்களால் எழுத்து வடிவங்கள் பரப்பப்பட்டன என்பதெல்லாம் பொய் செய்திகள் தான். ஏனென்றால் நமக்கான எல்லா தரவுகளும் வெளிநாடுகளிலும் மற்ற அக்கால பயண நூலாசிரியர்களாலும் தமிழகத்தின் வரலாறு மிக சிறப்பாக பேசப்பட்டிருக்கிறது. ஏதோ இன்று புதிதாக கிபி கிறிஸ்துவுக்கு பிறகுதான் தமிழகம் தமிழினம் உயர்ந்ததாக இல்லை. இதனோட தமிழரின் வரலாறு இன்று பல வெளிநாட்டறிஞர்களால் மிக சிறப்புற பேசப்பட்டுள்ளது. ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் தமிழின் செம்மொழிக்கான தகுதியை அறிவிக்கும் போது இந்த தமிழின் சிறப்புகளை வரிசையிட்டு கூறியிருப்பார். அது ஜேடி மா என்கிற ஒரு அறிஞர், சம்ஸ்கிருத வல்லுநர், தமிழக இந்திய அரசால் பத்மஸ்ரீ விருது அளிக்கப்பட்டவர், அவரும் சொல்லியிருக்கிறார், இந்த உலக மொழிகளுக்கு தாயாகவும் மிகச்சிறந்த பண்பாட்டு கூறுகளும் மிகச்சிறந்த தொழிற்திறமை எழுத்து வடிவங்களையும் கொண்டு தமிழ் விளங்கி இருக்கிறது என்பதை அவரும் தம்முடைய நூல்களில் விளக்கியிருக்கிறார். இந்த வரலாற்று அறிஞர்களோ அல்லது இந்திய மொழியியல் வல்லுநர்களுடைய பார்வை என்பது இந்திய அளவிலேயே இருக்கிறது. பரந்து உலக அளவில் பேசப்படும் ஆய்வு செய்யப்பட்ட அறிஞர்களின் கருத்துக்களை நாம் பார்க்கும் போதுதான் தமிழினத்தின் உயர்வு நமக்கு புலனாகும். நமது இலக்கியங்களும் அவ்வாறு தான் பேசுகின்றன. உலகம் உவப்ப உலகு என்றுதான் நம்மளது தமிழகம் தன்னுடைய நூல்களில் முதலாக தொடங்கும். உலகு நல்லா இருக்கணும்னா, உலக மக்கள் நல்லா இருக்கணும்னா ஒரு உழவன் கூட வாழ்த்துகிறான். அதனால் ஊர் உலகு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய நோக்கு, மிக பரந்து விரிந்த நோக்கு. ஒரு எங்கு வாழ்கிறோமோ அந்த இடத்தை மட்டும் அவர்கள் தன்னுடையதாக கருதவில்லை. தான் அந்த இடத்தை சேர்ந்தவர்கள். உலகையே அவர்கள் தன்னுடைய தாய் வீடாக, தங்களோட நாடாக கருதுமே உலகம் எங்கும் பறந்தவர்கள். அந்த நாளிலிருந்து வாழ்வதற்கான தரவுகள் தொல்லியல் இன்று நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதனால் தமிழர்கள் தன்னை சுருக்கிக் கொள்ள வேண்டாம். பரந்து விரிந்து உலகமெங்கும் இருக்கிற தன்னுடைய முன்னோர்களின் வாழ்வியல் திறன்களை, வாழ்வியல் நெறிகளை உணரும் போது தான் உலகு பரந்தவன், ஓரிடத்து சுருங்கி தன் பெயரை கூட மறந்து பிற மொழிகளால் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கும் இன்றைய தமிழர்கள் தமிழின் பழங்கால பெருமைகளை உணர தலைப்பட்டால் இந்த கேள்விகளுக்கு இடம் இருக்காது.
ஆமாம், இப்போது மாணவ மாணவிகளுக்கு, கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக நம்ம ஒரு ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க முடியும் மேம் அவங்களுக்கெல்லாம்?
இது வந்து புதுசாக எதுவும் நம்ம வந்து கண்டுபிடித்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இல்லைங்க. இது முந்தைய 15 ஆண்டுகளாக தந்தையார் தமிழகமெங்கும் உள்ள மாவட்டங்களுக்கு, கல்லூரிகளுக்கு எல்லாம் சென்று அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு, பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் எல்லாம் மாணவர்களுக்கு சிந்துவெளி எழுத்து பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி வந்திருக்கிறார். தன்னுடைய பெரும் பணியாக சென்னை மெரினா வளாகத்தில், சென்னை பல்கலைக்கழக மெரினா வளாகத்தில் அங்கும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு திங்கள் பயிற்சியாகவும் வாரம் இருமுறை பயிற்சியாகவும் அங்கு ஒரு 4 நாள் 5 நாள் வகுப்புகளாகவும் பல கல்லூரிகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் கூட இத்தகைய பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பயிற்சி வகுப்பு மூலம் சிந்துவெளி எழுத்தையும் அதன் பின்வந்த தமிழ் எழுத்து மாறிய 5 நிலைகளையும் தந்தை மிக தெளிவாக அவர்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறார். அதனால் எவ்வாறு சிந்துவெளி எழுத்தும் தமிழாக முந்து தமிழ் என்று கூறப்படுகிறது பிராமியிலிருந்து வட்டெழுத்து உரிக்கொண்டது, அதில் எப்படி மாற்றம் நடந்தது, பிராமி எப்படி வட்டெழுத்தாக வடிவம் மாறி இருக்கிறது, வட்டெழுத்து இன்றைய வடிவம் எவ்வாறு உருவாகிறது, தமிழ் எண்கள் எப்படி முதலில் எழுதப்பட்டன, அந்த தமிழ் எண்களின் பழங்கால வடிவங்கள் இங்கு நமது தமிழகத்தில் எந்தெந்த சாலைகளெல்லாம் கிடைத்திருக்கின்றன என்பதையெல்லாம் தான் புதிய பல அரிய உண்மைகளாக கண்டறிந்து இந்தியா முழுவதும் களப்பணியாக அலைந்து திரிந்து தன்னுடைய நூல்களில் பல்வேறு அரிய செய்திகளை தொகுத்து அளித்திருக்கிறார். அது என்னுடைய பெருவழி சாலை, அதில் எவ்வாறு எண்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன, இது எத்தனை தொலைவுடையது, அது என் பெருவழி சாலை, அது எங்கிருந்து எங்கு தொடங்குகிறது என்பதை முதலில் கண்டறிந்து விளக்கியவர் தந்தைதான். இதுபோல பாறை ஓவியங்களில் இருக்க சிந்துவெளி எழுத்து பொறிப்புகளை கண்டறிந்து முதலில் வெளிப்படுத்தியவர் தந்தையார் தான். இது போன்ற பல்வேறு அரிய அன்றில் பறவை எங்கிருக்கிறது, அதனுடைய அறிவியல் பெயர், அது எந்த வடிவத்தில் அன்றில் பறவையினுடைய வடிவத்தையும் புகைப்படம் எடுத்து வெளியிட்டார். இந்து செய்தித்தாளிலும் அது வந்திருக்கிறது. இது போன்ற எண்ணற்ற பல்வேறு அரிய செய்திகளை என் தந்தையார் வெளியிட்டு தன்னுடைய நூல்களில் குறிக்கிறார். தன்னுடைய கட்டுரைகளையும் வெளியிட்டு தன்னுடைய தமிழ் மொழியின் பெருமை, தமிழ் மொழியின் சிறப்புகளாக வெளியிட்டு பதிவு செய்திருக்கிறார்.
எத்தனை புத்தகங்கள் இது வரைக்கும் வெளியிடப்பட்டிருக்கு ஐயா?
60க்கும் மேற்பட்ட நூல்களை அவர் வெளியிட்டிருக்கிறார்.
இப்போ வந்து எங்கே கிடைக்குது மேடம் அந்த புத்தகங்கள்லாம்?
அந்த நூல்கள் மறுபதிப்பு செய்யப்பட வேண்டும். தமிழக அரசு இந்த பணியை எடுத்து செய்து கொடுத்தால் இது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அவ்வன் கண்ணன் சாணன்.
இதுதான் எல்லாமே சிந்துவெளினாலே இந்த காளை அப்படிங்கிறதா.
ஆமாம், காளைங்கிறது ஒருத்தருடைய எம்பளம், ஒரு வணிகருடைய தனித்தனி இலச்சினைகள் வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான காளைகள், இல்லைன்னா யூனிகார்ன், இந்த மாதிரி இலச்சினை இருக்காது.
அப்போ இருக்கிற காளைகள் ஒரே மாதிரி கிடையாது குறியீடுல.
வேறு வேறு கொஞ்சம் அதனுடைய மடிப்புகள் மாறுபடும். அந்த இதுங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதன் வயதின் மூப்பு தெரியும். நிறைய மடிப்புகள் இருந்ததுன்னா வயதானதுன்ற அர்த்தம்.
அது என்ன சொல்றது அதில் எழுத்திருக்குமா அதில்?
இதோ இதில் வந்து மா சாணன் மேலே இருக்கு பாருங்க. மா சாணன்.
ஓ.
அப்படிங்கிற எழுத்து இருக்குது. அதில் அன்விகுதி தனியாக எழுதியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது அன்விகுதி.
ம்.
அப்போது ஒவ்வொரு சொல்லுலையும் அந்த அன்விகுதி கடைசியில் இடைப்படும் இருக்குங்களா?
இருக்குங்க.
அப்போது பிற மொழிகள் அப்படி இருக்கா?
ம்.
தமிழுக்கு மட்டும்தான் அது சிறப்பு. அன்விகுதி நமது பெயர் சொற்கள்கிட்ட இருக்கும் இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே பெயர் சொற்களாக இருக்குன்னா வணிக முத்திரைகளாக இருக்குது அப்படிங்கிறத அப்பா கண்டுபிடிச்சு சொன்னாங்க. இது தவிர நெடும் சொற்களாக வாக்கியமாக ஏதாவது ஐயா படிச்சிருக்காங்களான்னா படிச்சிருக்காங்க. பாகிஸ்தானில் ஒரு செப்பேடு கிடைச்சிது. அந்த செப்பேட்டில் ஒரு கடல் வணிகன் கடலில் போகும்போது கடல் மூழ்கி அதிலிருந்து அவன் தப்பி வந்ததை பற்றிய செய்தி இருக்கும்.
ம்.
அந்த செய்தி அப்பா படித்து வெளியிட்டிருந்தாங்க. இது தவிர இலங்கை, ஆந்திராவில், கேரளாவில், தமிழ்நாட்டின் எண்ணற்ற இடங்கள் இந்த பைலிங்குவல் சீல் ஒன்று கிடச்சிது. அதையும் அப்பா படிச்சிருக்காங்க. ஒரு கை கோடாரியில் கிடச்சிது, அதையும் அப்பா படித்து காட்டியிருக்காங்க.
கடலில் மூழ்கி தப்பி வந்த நக்கணியன்,
ஆஹா.
அது ஒன்று கிடைச்சிருக்கு.
ஓ.
கடவுளில் மூழ்கிட்டான், எப்படியோ தப்பி வந்துட்டான். கடவுளில் மூழ்கி தப்பி வந்த நக்கணியன்.
ம்.
அது எழுத்தெல்லாம் சிந்துவெளி எழுத்து.
சிந்துவெளி குறியீட்டிலே இருக்கு.
ஆமாம்.
அழகான செப்பேடாக நமக்கு அது கிடச்சிருக்கு. அதனால் நம்மகிட்ட வந்து செப்பேடு பயன்பாடாக இருந்ததும், தமிழர்கள் கடல் கடந்து வணிகம் செய்ததும், கப்பல் புழக்கம் இருந்ததையும் அந்த செப்பேடு நமக்கு வந்து விளக்குது. நக்கனுங்கிற சொல்லு அதில் நமக்கு இருக்குது. நக்கனுங்கிற சொல்லு அழகான தமிழ்ச்சொல். கணியன் நக்கன் அப்படிங்கிறத சொல்லப்படுறதுனால அவன் வந்து கணிதத்தில், கணித ஆய்வில் மற்ற கப்பல் ஓட்டுபவனாகவும் வணிகம் செய்பவனாகவும் அதே சமயத்தில் பல அறிவு கொண்ட ஒரு மனிதனாகவும் அதில் நம்ம அறிகிறோம். இதன் மூலமாக தமிழர்கள், அக்கால தமிழர்கள் பல்திறம் கொண்டவர்களாக, வல்லுநர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிகிறோம். அது எல்லாவற்றையும் முறையாக பதிவு செய்யும் பழக்கமும் அவர்களிடம் இருந்திருக்கிறது. ஒரு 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 நாட்டின் அரசன் ஒருவருக்கு கொடை கொடுத்தாலும் இந்த கல்வெட்டை பொறித்தது யார், எந்த காலத்தில், எந்த நேரத்தில், எவ்விடத்தில் இது பொறிக்கப்பட்டுள்ளது, இதை எழுதி வித்தவர் யார், எழுதி விற்க செய்து பொருளுதவி செய்தவர், என்ன காரணத்துக்காக செய்யப்பட்டது என்பது மிக அழகாக தெளிவாக வரிசைப்படுத்தி நிகழ்நிரலாக அவைகளை செதுக்கியிருப்பார்கள். இந்த ஒரு தெளிவு மற்ற நாட்டு பொறிப்புகளில் உங்களுக்கு கிடைக்காது.
அவற்றின் செய்தொழில் நேர்த்தியும் விளக்கமும் தெளிவும் மிக சிறப்பாக இருக்கும். இந்த செய்திகளின் கட்டமைப்பே நமது தொழில் திறனுக்கும் நமது செய்தொழில் வல்லமைக்கும் ஒரு மிகச்சிறந்த சான்றாக நம்ம கொள்ளலாம்.
ஐயா, அந்த சிந்துவெளி மக்கள் வந்து எல்லாம் வணிக சமூகமாக தான் இருந்தாங்களாங்கய்யா? நீங்க சிந்துவெளி மக்கள் வாழ்ந்த மக்கள் வணிகம் தான் பெரும்பாலும் செய்து வந்தவங்களா இருக்காங்களாங்க?
பெரும்பாலான தொழில் வணிகம்தான். உள்நாட்டு வணிகம் வெளிநாட்டு வணிகம் ரெண்டும் அவங்க கையில் இருந்தது. எங்கெங்கே வெளிநாடுகளுக்கு போனார்களோ அங்கெல்லாம் அவர்கள் ஒரு செய்தியை மற்றவர்களுக்கு தெரிவிக்கணும்னா சிந்துவெளி எழுத்து தான் பயன்படுத்தணும், தமிழ் எழுத்து தான் பயன்படுத்தணும். அதுதான் இப்போ எகிப்து பிரமிடு ஒன்றில் கந்தன் என்ற பெயர் சிந்துவெளி எழுத்தில் எழுதப்பட்டு அது கண்டுபிடிக்கப்பட்டு
கந்தன்கிற பெயர் சிந்துவெளியில இருக்கு.
இது.
சிந்துவெளி எழுத்துல கெய்சா பிரமிடு முன்வாயில்ல இருக்கு. இதை வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஆர்கியாலஜிஸ்ட் ஒருவரும் எடுத்து தன்னுடைய முகநூல் பக்கத்தில் போட்டிருக்காரு. அதை அவர் சம்ஸ்கிருதமாக படித்ததாக போட்டிருக்காரு. ஆனால் அவர் வந்து எழுத்து ஒலிப்புகளில் படிக்கல, ஒரு மித்தா ஒரு தொன்மமாக தான் அதை படிச்சிருக்காரு. இது போல் அவர்கள் வந்து ஒரு எழுத்து ஒலிப்புகளை அவர்களுக்கு அறிவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்களுடைய மொழி, அவர்களுடைய பண்பாடு வேறு, நமது பண்பாடு வேறு. நம்மளுடைய பண்பாடு, நம்முடைய எழுத்து வரலாறு நமக்கு தான் தெரியும். சொற்களின் கட்டமைப்பு, எழுத்து ஒழுங்குமே நமக்கு தான் தெரியும். அவற்றை நாம் இப்படி தான் ஒழிப்போம், இப்படி தான் எழுதுவோம், நமது மரபு இதுதான் என்று நமக்கு மிக முழுமையாக நாம் அறிந்திருப்பதால் இந்த சிந்துவெளி எழுத்து ஆய்வு என்பது மிக எளிதாக தந்தையாருக்கு புலப்பட்டிருக்கிறது. கண்டுபிடித்து மிக தெளிவாக இதுவரை கிடைத்துள்ள முத்திரைகள் அனைத்தையும் படித்து காட்டியிருக்கிறார். ஆனால் மன்னராட்சியாக அங்கு அல்லாது வணிகர்களின் தொழில்முறை நிலையிலான ஒரு சமூகமாக அது இருந்திருக்கிறது. அங்கு எல்லா நிலையிலும் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பல்வேறு நமது தமிழினத்தை சேர்ந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று நமது இன்றைய உடற்கூறியல் ஆய்வு வல்லுநர்கள் நிறுவி வருகின்றனர். அந்த வகையில் இருளர்களின் உடற்கூறியல் இது ஆய்வில் நிரூபித்திருக்கிற ஒரு ஆய்வு நிறுவியிருக்கிறது. சிந்துவெளி பகுதி தமிழ் ஊர் பெயர்கள் இருக்கின்றன என்று கூறும்போது முந்து திராவிட மொழிக்கு என்னங்க வேலை? முந்து திராவிட மொழின்னா அது என்ன? அது எங்கே இருந்துச்சு? அது என்ன இலக்கியங்களை கொண்டு வந்து எந்த மக்கள் பேசினாங்க? இன்னைக்கு அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இல்லாத ஒன்றை இருப்பது போல தேடி துன்பப்படுவதை விட இருக்கும் உண்மைகளை, வரலாற்று உண்மைகளை, இன்றும் எங்கும் நிறைந்து கிடக்கின்ற வரலாற்று உண்மைகளை தேடி பேசும்போது நாம் உண்மையை அடையலாம். இல்லாத ஒன்றை நாம் தேட முற்பட்டால் அது இன்னும் நீண்டு கொண்டேதான் செல்லும்.
மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம். TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.